முத்துவேல் கருணாநிதியின் பிறந்த நாள் இன்று. தமிழ்நாட்டு திருக்குவளை கிராமத்தில் ஜூன் 3, 1924 அன்று பிறந்தார். கருணாநிதி இளம் வயதிலேயே நாடகங்கள் எழுதுவது உட்பட நாடக தயாரிப்புகளில் பங்கேற்கத் தொடங்கினார். பின்னர் அவர் திரைப்படங்களுக்கு எழுதத் தொடங்கினார். முதல் படமான ராஜகுமாரிக்கு அவர் திரைக்கதை மற்றும் வசனங்களை எழுதினார். சிவாஜி கணேசனின் முதல் படமான பராசக்திக்கும் அவர் வசனங்களை இயற்றினார். பிப்ரவரி 10, 1969 அன்று கருணாநிதி முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். ஆளுநர் சர்தார் உஞ்சல் சிங்கால் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கப்பட்டார். 1971 இல் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. தென்பாண்டி சிங்கம் என்ற புத்தகத்திற்காக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தால் ராஜராஜன் விருது வழங்கப்பட்டது. அவரது மிகவும் குறிப்பிடத்தக்க திரைப்படம் பராசக்தி தமிழ் சினிமாவில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. ஏனெனில் அது திராவிட இயக்கத்தின் சித்தாந்தங்களை ஆதரித்தது மற்றும் தமிழ் திரைப்பட உலகின் இரண்டு முக்கிய நடிகர்களான சிவாஜி கணேசன் மற்றும் எஸ். ராஜேந்திரன் ஆகியோரை அறிமுகப்படுத்தியது. 206 2011 ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார்.